கந்துவட்டி கும்பலுக்கு ஆதரவாக செயல்படும் காங்கேயம் காவல்துறையினர், பாதிக்கப்பட்டவர்கள் கோவை சரக டிஐஜிக்கு புகார். கந்துவட்டி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவும் ஒருதலை பட்சமாக விசாரணை மேற்கொள்பவர்களாகவும் காங்கேயம் காவல்துறையினர் செயல்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க கோரி கோவை சரக காவல்துறை துணைத் தலைவரிடம் புகார் மனு கொடுத்திருக்கிறார். இதுகுறித்து செல்வராஜ் கொடுத்திருக்கும் புகார் மனுவில் கூறும்போது, நான் காங்கேயம் அருகே சிறிய கம்பெனி நடத்தி வருகிறேன். எனது தந்தை சி. பாண்டியன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிவன்மலை கிராமத்தைச் சேர்ந்த சாமிநாதன் என்ற கந்துவட்டி கஜேந்திரன் என்பவரிடம் சிறு தொழில் செய்வதற்காக ரூபாய் எட்டு லட்சம் கடன் வாங்கினார். மாத வட்டி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் வீதம் கட்டியும் பின்னர் அசல் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தும் கஜேந்திரன் மேலும் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எங்களது இரண்டு சொத்துக்களை மிரட்டி எழுதி வாங்கிக் கொண்டார். ஆவணங்களை திருப்பி கேட்டபோது அவர் மறுத்து மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்து என்னுடன் சேர்ந்து ஆறு பேர் கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று காங்கேயம் டிஎஸ்பி மாயவரிடம் நேரில் புகார் அளித்தோம். ஆனால் ஒரு வாரமாகியும் வழக்கு வழக்கு பதியாமல் புகாரை கிடப்பில் போட்டுவிட்டு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் மற்றும் எஸ்ஐ கார்த்திக்குமார் ஆகியோர் எதிர்த்தரப்பினரிடம் சமரசம் பேச்சு முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தங்களது ஆறு புகார்களில் தன்னுடைய ஒரு புகாரை மட்டும் பெற்று வழக்கு பதிவு செய்ததாகவும், புகாருக்கு ஆளான கஜேந்திரன் காங்கேயம் பகுதியில் பணவசதி படைத்தவராகவும் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவராகவும் இருப்பதால் காங்கேயம் போலீசார் ஆரம்பம் முதலே இந்த வழக்கை நீர்த்து போகச் செய்யும் வேலையிலும் குற்றவாளிக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வருவதாகவும் தான் கொடுத்த புகாரின் பேரில் இதுவரை எந்த மேல் நடவடிக்கையும் இல்லை. தன்னுடன் புகார் கொடுத்த மற்ற ஆறு பேரையும் சாட்சிகளாக சேர்ப்பதாக இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐ கார்த்திக்குமாரும் கூறினார். ஆனால் இதுவரை அவர்களிடம் வாக்குமூலம் பெறவில்லை. கந்துவட்டி கஜேந்திரன் பண பலம் படைத்தவராக இருப்பதால் சாட்சிகளையும் புகார்தாரர்களையும் மறைமுகமாக அச்சுறுத்த வாய்ப்புள்ளது. மேலும் கந்துவட்டி செய்யும் நபரும் எஸ்ஐ கார்த்திக்குமாரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பதால் அவர் குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுவதாக தெரிகிறது. இந்த வழக்கில் சாட்சிகள் இல்லை என்றும் குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைக்காது என்றும் போலீசாரே கூறுகின்றனர். தான் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அளித்த புகாரில் கஜேந்திரனுக்கு உடந்தையாக இருந்த முன்னாள் சிவன்மலை ஊராட்சி துணைத் தலைவர் சண்முகம் மீதும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் கஜேந்திரனிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட எழுபத்தி மூன்று பத்திர ஆவணங்கள் குறித்து இதுவரை முதற்கட்ட விசாரணை கூட நடத்தப்படவில்லை. ஆகவே இந்த வழக்கில் Kangeyam D S P inspector S I Karthikkumar ஆகியோர் ஆரம்பம் முதலே வழக்கை நீர்த்து போகும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதால் தங்களுக்கு நீதி கிடைக்குமா என்பது சந்தேகமாக உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுத்து இந்த வழக்கு விசாரணையை மேற்கொள்ள சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று இந்த புகார் மனுவில் கூறியிருக்கிறார்.
சார் இந்த ம் நாங்கள் கொடுத்தது எல்லாமே கையில் தாங்க சார் கொடுத்தோம்.
இல்ல அது ஓகே. நீங்க குடுத்ததுக்கு என்ன ஆதாரம்?
நோட்டு வர செலவு எல்லாமே அவர் தான் எழுதி வச்சிருந்தாரு. அதுவுமே எடுத்துன்னு சொன்னாங்க சார். போலீஸ்காரங்க வந்து நோ நோட்டில் எழுதி வச்சதெல்லாம் எடுத்துருக்கோம் அப்படின்னாங்கங்க சார்.
இல்ல, அதுவும் இல்லாம எட்டு லட்ச ரூபா வாங்குனதுக்கு எதுக்கு அவ்வளோ தொகை? ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி எழுதி கொடுத்தீங்க?
மிரட்டி மிரட்டி தாங்க சார் வாங்கினாரு. மிரட்டி மிரட்டி இப்போ இப்போ வரைக்குமே எனக்கு தெரியாதுங்க சார். எங்கள் அப்பா வந்து உடல்நிலை நல்லா இருக்கிறது வரைக்கும் அவர் மறைமுகமாக மிரட்டி மிரட்டி பணம் கொடுத்துட்டே இருக்கார். வெளியில் தெரிய வேண்டாம், ஊருக்குள்ளே தெரிய வேண்டாம், எப்படியாச்சும் நம்ம சொத்தை வந்து மீட்டர்லான்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்திருக்காருங்க. இப்போ உடம்பு சரியில்லாமல் போனதுனால தான் நான் பத்திரத்தை வச்சு எங்கேயாச்சும் பணம் வாங்கலான்னு கேட்கும்போது தான் வந்து இந்த மாதிரி பத்திரம் ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு, சொன்னாருங்க சார். நான் அதுக்கு வந்து நான் பணம் போய் பத்திரத்தை கொடுங்க, நான் உங்கள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணும்னு கேட்டதுக்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க.
அவர் பொலிட்டிக்கலாக ஏதாச்சும் இருக்கா?
இப்போ அங்கே இருக்கிற போலீஸில் எல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அவங்க?
அவங்க நான் இருபத்தி மூணாந்தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க சார். நான் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி அவங்க போய் என் மேலே கொடுத்தாங்க. இருபத்தி மூணாந்தேதி நான் கொடுத்ததுங்க. இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போதாந்தேதி எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த ஒரு வார டைம் வந்து பைசூல் பேசிகிட்டே தான் இருந்தாங்க. அவனை எஃப்ஐஆர் போட வேண்டாம், நீ அவனை வந்து ஆள் வச்சு நீ ஏதோ ஒன்று ஆஃப் பண்ணிக்கோ, இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறேன்னு பேசி நிறுத்து, இல்லைன்னா கேஸ் பெருசாயிரும், எஃப்ஐஆர் கந்துவட்டி கேஸ் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி சார் மூலியமாவோ இன்ஸ்பெக்டர் மூலியமாவோ எஸ்ஐ சார் ரெண்டு பேர் இருக்காங்க சார், அர்ஜுன் சார், கார்த்திக் சார், இவங்க இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைசூல் மாதிரியே தான் பேசுனாங்க சார். எஃப்ஐஆர் போடுறதுக்கான வழி எதுவுமே பண்ணலைங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒம்போதாந்தேதி தான் எஃப்ஐஆர் போட சொன்னாங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நான் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டாங்க. அடுத்த நாள் மீடியாவில் காலையில் வந்துச்சுங்க.
ம்.
அந்த அன்னைக்கு தான் கூப்பிட்டு எஃப்ஐஆரே போட்டாங்க.
இப்போ என்ன சொன்னாங்க இவங்க டிஐஜி?
டிஐஜி சார் வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன். நான் என்னென்னங்க அவங்க வந்து வெளியில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நான் அந்த பையன்கிட்ட பேசிட்டேன், அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணமெல்லாம் கொடுத்துட்டேன், நான் அதனால தான் வெளியில் விட்டுட்டாங்க என்னைய அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளேயும் பேசுகிறாங்க சார். போலீஸ்காரங்களே என்கிட்ட அப்படி தான் கேட்குறாங்க. பணம் இருபது லட்ச ரூபா வாங்கிட்டியாம்மா தம்பி, என்னாச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இன்றைக்கி வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் பணம் கடன் வாங்கி நான் எங்கள் அப்பா பார்த்துட்டு இருக்கேங்க. கிட்டத்தட்ட திடீர்னு மூணு நாலு மாதத்தில் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் ஆயிடுச்சு.
பத்திரம் கொடுத்துட்டாங்களா இல்லையா?
பத்திரம் எல்லாமே கோர்ட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்குதுன்னு எனக்கே தெரியலைங்க சார். எழுபத்தி மூணு டாக்குமெண்ட் எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் டாக்குமெண்ட் எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியலைங்க.
கஜேந்திரன் எங்கே இருக்காரு இப்போ?
அது அவர் ஊருக்குள்ள மறுபடியும் பழையபடி வசூல் பண்ணிட்டு தான் இருக்கார். வெள்ளையும் வெள்ளையும் போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்ற மாதிரி அவர் வெள்ளையும் சொல்லையுமா போட்டுட்டு மறுபடியும் வசூல் பண்ணுறாரு. மறுபடியும் எங்கெங்கெல்லாம் போய் பணம் வாங்கிட்டு இருந்தாரோ அதே வேலையை தான் அவர் மறுபடியும் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்காருங்க சார்.
அவர் கட்சி ஆதரவு ஏதாவது இருக்குங்களா?
என் அவர் கட்சியில் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது திமுகவில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க சார்.
அரசியல் கட்சியில் ஏதாவது இருக்காங்களா?
அவர் கட்சியில் இல்லைங்க சார். அவருக்கு உடந்தையாக வந்து நான் துணைத்தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர் இருக்காங்க சார், சிவமலை ஊராட்சி துணைத் தலைவர். அவர் பேர் சண்முகங்க சார். அவர் டிஎம்கே தாங்க. அந்த சண்முகன்ற சண்முக சுந்தரன்றவர் வந்து ரொம்ப அவருக்கு க்ளோஸுங்க, ரிலேஷனாகவும் போச்சுங்க. வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறனால நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேங்க சார். அன்றைக்கி காலையில் சொல்கிறாரு, நீ எப்படி கந்து வட்டி நிரூபிக்கிறீன்னு பார்த்துறேன்னான்னு சொல்லி என்னை கேஸ்ட் சொல்லி திட்டினாருங்க. நீ எப்படி அவன் சீட்டை அடித்து சொல்கிறாருங்க, நீ எப்படி கந்து வட்டின்னு நிரூபிக்கிறீன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சண்முகன்றவர் வைஸ் பிரசிடெண்ட்டுங்க.
எஃப்ஐஆர் போட்டாச்சா?
எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க சார்.
என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க?
எஃப்ஐஆர் வந்து ஒன்று கந்து வட்டிங்க சார். அப்புறம் டூ த்ரீ ஃபிஃப்டி ஒன்னுங்க, ஃபோர் ஒன்று, டூ ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு ஒன்று.
உங்களை திட்டினதுக்கு ஏதோ ஜாதி சொல்லி திட்டினதுக்கு போட்டிருக்காங்க.
ஜாதி சொல்லி திட்டினதுக்கு போடலைங்க சார். தகாத வார்த்தையில் திட்டினாங்க, மிரட்டினான்னு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க.
அவதூறாக பேசுனாங்க.
அவதூறாக பேசுனேன்னு தான் போட்டிருக்காங்க சார். கேஸ்ட்டு இது பேசல. சண்முகன்றவர் தான் எஃப்ஐஆரில் எடுக்கவே இல்லைங்க சார். நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னேன் அவர் மேலே போடுங்கன்னு. அவரோட பே அந்த பார்ட்டே இல்லைங்க சார் எஃப்ஐஆரில். அவர் பேரை வந்து தூக்கிட்டாங்கங்க சார். அப்புறம் நான் நான் மினிஸ்டர் சொல்லிக்கிறேன், மினிஸ்டர் சொல்லி பேசுவேன், கேஸே இல்லாமல் பண்ணுவேன்ற அளவுக்கு ஒரு வைஸ் பிரசிடென்ட் தாங்க சார். அவர் வார்டு மெம்பருங்க. அவர் அந்த அளவுக்கு பண்ணுறாரு. நான் எங்கே பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியும், கேஸே இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்கிறாருங்க சண்முகன்றவர்.
சரி.
அந்த அளவுக்கு பண்ணுறாருங்க. இப்போ டிஐஜி சார் வந்து நடவடிக்கை எடுக்கிற, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் என்ன பண்ணணும்?
அன்றைக்கி நான் மீடியாவில் சொன்னேன், எனக்கு இந்த இத்த இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுத்தாங்க சார். அது ஒன்று எஃப்ஐஆர் போட்டாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் பண்ணாங்க. இடையில அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் கேட்டால் பணம் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. இப்போ டிஐஜி சார் அப்பாவுக்கு வந்து நல்லா தாங்க சார்.
அப்பாவுக்கு என்னாச்சு? அப்பாவுக்கு என்ன ப்ராப்ளம்
இந்த மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நாங்கள் டேக்ஸ் கட்டி நாங்கள் சம்பாதிச்சிருந்தாங்க. எலாஸ்டிக் கம்பெனி வச்சுருந்தாங்க. பத்து பேர் இருபது பேருக்கு வேலை கொடுத்து சம்பாதிச்சிட்டு இருந்தாருங்க. இவருனாலேயே வந்து பத்து வருஷமாக வட்டி கட்டியே வீணாக போயிட்டாருங்க சார். இந்த ரெண்டு மூணு நாலு வருஷமாலாம் ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துங்க. அவர் ஒரு உடம்பு கூட கேர் பண்ணி பார்த்துக்கவே இல்லைங்க. டேப்லெட் கூட ஃபாலோ பண்ணாமல் ஒரு திடீர்னு சுகர் வந்துருச்சுன்னாங்க. சுகர் அதிகமாகி ரெண்டு மூணு நாள்லேயே கால்.